Hello friends, once again welcome back to Master Mind Academy. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து சூப்பரான ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி விட்டுருக்காங்க. அதுவும் எந்த டிபார்ட்மெண்ட்டு கீழே விட்டுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு ஊரக வளர்ச்சி மற்றும் பஞ்சாயத்து வேலைவாய்ப்பு இது கீழே தாங்க விட்டுருக்காங்க. சரிங்களா? இது குவாலிஃபிகேஷன்லாம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜஸ்ட்டு எயித்து டென்த்து டுவெல்த்து எது படிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான். எயித்து டென்த்து பேஸ் பண்ணி தான் எடுக்கிறாங்க. சரிங்களா? இதுக்கு சேலரியெல்லாம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் கொடுக்குறாங்க. சரிங்களா? என்னென்ன போஸ்ட்டு கீழே ஆளுங்க எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, clerk, office assistant, driver, watchman, அதாவது நைட்டு வாட்ச்மேன், இந்த போஸ்டிங்கில் எல்லாம் ஆள் எடுக்கிறாங்க. சரிங்களா? நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயுமே இந்த மாதிரி இந்த ஊரக வளர்ச்சித்துறை இருக்குது. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையுமே எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே ஜாப் வேகன்சி ஓப்பன் பண்ணிகிட்டே இருக்காங்க ரெகுலராக. சரிங்களா? நம்ம எல்லா சம்மந்தப்பட்ட வீடியோ, நம்ம எல்லா வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்ட வீடியோ நம்ம ரெகுலராக போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த ஜாபோட ஃபுல் டீட்டெயில்ஸ் என்ன, எத்தனை வேக்கன்ட் இருக்குது, எந்த டிஸ்ட்ரிக்டில் விட்டுருக்காங்க அப்படின்னு ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் டிஸ்கிரி டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன். இந்த வெப்சைட்டோட லிங்க், அப்ளை பண்ணுற லிங்க், டவு டவுன்லோட் பண்ணுற ஃபார்மோட லிங்க். சரிங்களா? அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் தான் உங்களுக்கு ஷோ ஆகும். இந்த பேஜ் தான் அந்த ரெக்ரூட்மெண்ட் பேஜ். நம்ம இதில் எப்படி அப்ளை பண்ணுறது, எப்படி அந்த நோட்டிஃபிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு என்னென்ன வேக்கன்ட் இருக்குது அப்படின்னு லைனாக ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இல்லை ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு அண்ட் then பார்த்தீங்கன்னா டிரைவ் டிரைவர், இது ரெண்டுத்துக்கும் எடுக்கிறாங்க. இது எந்த இதில் எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அரிமளம் பிளாக் அப்படின்னு ஒரு பிளாக்கில் எடுக்கிறாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு ரெக்கார்ட் கிளர்க் எடுக்கிறாங்க. இவங்க ஆவுடையார் கோயில் அப்படின்ற ஆவுடையார் கோயில் அப்படின்ற பிளாக்கு கீழே எடுக்கிறாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், அதே மாதிரி office assistant, record clerk, night watchman, இந்த மா ஸோ இந்த மாதிரி ரெகுலராக எல்லா இதுக்கும் எடுத்துகிட்டே இருக்காங்க பாருங்கள். ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயும் எடுத்துகிட்டே இருக்காங்க. சரிங்களா? இங்கே பாருங்கள், திருமாயம் பிளாக், அந்த மாதிரி ஒவ்வொரு பிளாக்குக்குள்ளேயும் எடுத்து எடுத்துருக்காங்க. பொன்னமாவரதி பிளாக் அப்படின்னு அதுக்குள்ளேயும் எடுத்திருக்காங்க. கரம்பக்குடி பிளாக் அதுக்குள்ளேயும் எடுத்திருக்காங்க. சரிங்களா? நிறைய இப்படி எடுத்திருக்காங்க. அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா செகண்ட் பேஜும் நெக்ஸ்ட் பேஜ் கொடுத்து. சரிங்களா? நெக்ஸ்ட் பேஜில் பார்த்தீங்கன்னா அப்படி லைனாக நிறைய இதுக்கு ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு, நைட் வாட்ச்மேன், டிரைவர்னு நிறைய வேக்கண்ட்டு காலியாக இருக்குது. சரிங்களா? இதுக்கு நம்ம எதுக்கு வேணாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சரியா? எந்த ஜாபுக்கு வேணாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த பிளாக் கன்வீனியண்ட்டாக இருக்குமோ அதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் ஒவ்வொன்றுத்துக்கும் அப்ளை பண்ணும்போதும் ஒவ்வொரு பிளாக்குக்கும் தனியாக நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஆஃப்லைன் மூலியமாக தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வச்சுட்டு ஆஃப்லைன் மூலியமாக தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நெக்ஸ்ட்டு அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி டெவலப் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இங்கே கிளிக் here அப்படின்னு ஒரு பட்டன் தேடுது பார்த்தீங்களா, ஒரு லிங்க் மாதிரி ப்ளூ கலராக, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை கிளிக் பண்ணிங்கன்னா இதுதான் நம்மளோட அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுற ஃபார்ம். இந்த ஜாப் வேக்கண்ட் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்தில் தாங்க விட்டுருக்காங்க. அதுவும் ஏகப்பட்ட வேகன்சி விட்டுருக்காங்க, சரிங்களா? எந்த டிஸ்ட்ரிக்டில் இல்லாத அளவுக்கு இந்த டிஸ்ட்ரிக்டில் மட்டும் கொஞ்சம் அதிகமான வேக்கண்ட் விட்டுருக்காங்க. ஸோ நீங்கள் புதுக்கோட்டையில் புதுக்கோட்டை பக்கத்தில் நியர்பையில் இருந்தீங்கன்னா மறக்காமல் அந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி இருக்குது, எப்படி ஃபில் பண்ணுறதுன்றதை ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட நேம் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் மேலாக ஃபீமேலாக அதை கேட்டிருக்காங்க. உங்களோட ஃபோட்டோ ஒன்று ஒட்டிக்கோங்க. உங்களோட தகப்பனார் பெயர் கேட்டிருக்காங்க. டேட் ஆஃப் பர்த் கேட்டிருக்காங்க, அதையும் மென்ஷன் பண்ணிக்கோங்க, சரிங்களா? நெக்ஸ்ட்டு உங்களுக்கு கரண்ட்டாக இப்போ என்ன ஏஜ் ஆகுது அப்படின்றதையும் கேட்டிருக்காங்க, சரிங்களா? இப்போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல உங்களுக்கு என்ன ஏஜ் ஆகுது, டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் அந்த மாதிரி எதனாச்சும் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன குவாலிஃபிகேஷன் முடிச்சிருக்கீங்க, எயித்து இல்லை டென்த்து இல்லை டுவெல்த்து, நீங்கள் எது எடுத்திருந்தாலும் எலிஜிபிள் தான் எல்லா ஜாபுக்குமே. அதை நீங்கள் மறக்காமல் மென்ஷன் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட அட்ரஸ் கேட்டிருக்காங்க. கரண்ட் அட்ரஸ்ஸு பர்மனெண்ட் அட்ரஸ் ரெண்டுமே கேட்டிருக்காங்க. ரெண்டுமே சேம் தானா சேமாக மென்ஷன் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைனா டிஃபர் பண்ணி மாற்றி என்ன இருக்கோ அதை போட்டுக்கோங்க, சரிங்களா? நெக்ஸ்ட்டு உங்களோட ஃபோன் நம்பர், உங்களோட இமெயில் அட்ரஸ். நெக்ஸ்ட் நீங்கள் உங்களோட மதம் கேட்டிருக்காங்க. இந்துனா இந்து, முஸ்லீம்னா முஸ்லீம், கிறிஸ்டினா கிறிஸ்டின், சரியா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வகுப்பு பிரிவு, அதாவது உங்களுக்கு கேஸ்ட் கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஒன் இயர்னா ஒன் இயர், ஆதி திராவிடர்னா ஆதி திராவிடர், அந்த மாதிரி எது கீழே வரீங்களோ அதை இங்கே மென்ஷன் பண்ணிக்கோங்க, சரிங்களா? நெக்ஸ்ட்டு உங்களோட சொந்த மாவட்டம் புதுக்கோட்டைனா புதுக்கோட்டையே போடுங்க. இல்லை பக்கத்தில் ஏதாச்சும் நியர்பையில் இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாவட்டத்தை நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கலாம். சைக்கிள் ஓட்ட தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓட்ட தெரியும்னா ஓட்ட தெரியும்னு போட்டிருக்காங்க, சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முன்னுரிமை, இதுக்கும் முன்னுரிமை மூலிமா ஒரு சில வேக்கண்ட் கொடுக்குறாங்க. முன்னுரிமைனா எந்த மாதிரி கேட்டிங்கன்னா வச்சுக்கோங்க, இப்போ லாக்டவுன் வந்துச்சிங்களா கொரோனா, அதில் வந்து உங்கள் வீட்டில் யாருன்னா ஒரு டெத் ஆகி டெத் ஆகிட்டு இருந்தாலோ அவங்களோட பையன் பொண்ணு அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு முன்னுரிமை வழங்கப்படும். நெக்ஸ்ட்டு உங்கள் ஃபேமிலியில் நீங்கள் தான் ஃபஸ்ட்டு கிராஜுவேட்டட், முதல் ப முதல் தலைமுறை பட்டதாரினா அப்படி உங்களுக்கும் ஒரு முன்னுரிமை வழங்கப்படும். உங்கள் ஃபேமிலி யாருன்னா விடோஸ் இருக்காங்க, விதவைகள், அவங்களுக்கும் ஒரு முன்னுரிமை வழங்கப்படும், சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா இப்போ உங்கள்கிட்ட அவங்க சொன்னாங்க இல்லையா, உங்கள்கிட்ட என்னென்ன டாக்குமெண்ட் இருக்கோ அதெல்லாம் இருக்கா இல்லையான்னு டிக் பண்ணிடுங்க. நீங்கள் இதில் டிக் பண்ணுற டாக்குமெண்ட்டோட ஜெராக்ஸை வந்து நீங்கள் இந்த ஃபார்மோடய அட்டாச் பண்ணி நீங்கள் போஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஃபஸ்ட் வந்து கல்வி சான்று, நீங்கள் இப்போது டென்த்து முடிச்சிங்கன்னா டென்த்தோட மார்க் ஷீட் அண்ட் சர்டிஃபிகேட், சரிங்களா? மார்க் ஷீட்டும் சர்டிஃபிகேட்டும் நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு உங்களோட ஜாதி சான்றிதழ் அனுப்புகிற மாதிரி இருக்கும். முன்னுரிமை, இப்போ நான் முதல் தலைமுறை பட்டதாரி ப்ரோ அப்படின்னீங்கன்னா நான் அதை இங்கே அட்டாச் பண்ணி நீங்கள் டிக் பண்ணிக்கலாம், சரிங்களா? இதர சான்றுகள், அந்த முன்னுரிமை இன்னொன்று சொன்ன பார்த்தீங்கன்னா அது என்ன இருந்தால் அதை மென்ஷன் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி ஜஸ்ட் நில் மட்டும் போட்டு விட்டுருங்க. அப்புறம் உங்களோட அடையாளத்துக்காக நீங்கள் ஆதார் அட்டைனா ஓட்டர் ஐடினா நீங்கள் ஒரு அட்டாச் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சுய முகவரியுடன் கூடிய அஞ்சல் உறை, அதாவது நீங்கள் போஸ்டல் கவர்னு சொல்லுவாங்க. அது போஸ்டல் கவர் நீங்கள் ஒரு ஸ்டேஷ்னரி ஷாப் ஷாப்பில் கேட்டிங்கன்னாவே கிடைக்கும், சரிங்களா? அதை வாங்கி அது அதில் தான் நீங்கள் இதை போட்டு அனுப்புகிற மாதிரி இருக்கும்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே என்ன நாளில் அனுப்புகிறீங்க, என்ன டேட்னு அப்படி மென்ஷன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் எந்த இடத்துலேருந்து அனுப்புறீங்கன்னு அதையும் மென்ஷன் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபைனலாக இங்கே உங்களோட சிக்னேச்சர் போட்டுக்கோங்க, அவ்வளோதான். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் இன்டர்வியூ போக சொல்ல மறக்காமல் நீங்கள் இப்போ சப்மிட் பண்ணிங்க பார்த்தீங்களா, அது எல்லாத்தோட ஒரிஜினல் டாக்குமெண்ட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா அங்கே நேரில் வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் கண்டிப்பாக பண்ணுவாங்க. டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் முடிச்ச வேலைக்கு தான் உங்களுக்கு இன்டர்வியூவே இருக்கும். சரிங்களா? இது ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு. ஸோ மறக்காமல் நீங்கள் இப்போ எந்தெந்த ஜெராக்ஸ் காப்பி வச்சு அட்டாச் பண்ணுறீங்களோ அதோட ஒரிஜினல் காப்பிலாம் நீங்கள் போகும்போது நேர்லேயே கொண்டு போயிடணும். சரிங்களா? அப்போ தான் எல்லாம் ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. அங்கே நீங்கள் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் நடக்கும், மறக்காமல் எல்லா டாக்குமெண்ட்டும் ஒரிஜினல் நேரில் கொண்டு போயிடுங்க. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. மறக்காமல் உங்களுக்கு எந்த பிளாக் இல்லை எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு இல்லை எந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ மறக்காமல் இந்த ஃபார்மை டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலையும் ஃபாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.